கமலா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, ராதிகா, கோபி மாப்பிள்ளையை எப்படியாவது எவ்வளவு சீக்கிரம் அங்கிருந்து இங்கே கூட்டிகிட்டு வர முடியுமோ கூட்டிகிட்டு வந்துடணும். அதுக்கு மயூரியை ஒரு காரணமாக சொன்னால் அவர் உடனே இங்கே வந்துடுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுக்கு ஐடியாவை எடுத்து கொடுக்குறாங்க கமலா. அதையெல்லாம் காதில் கூட வாங்கிக்காத ராதிகா சொல்கிறாங்க, அம்மா, நான் கட்டின புருஷன் கை குழந்தையோட என்னை விட்டுட்டு குடிச்சு குடிச்சு என்னை விட்டுட்டு போகும்போதே நான் கவலைப்படாமல் எப்படியா இருந்தாலும் தைரியமாக தனியாளாக நின்று மயூரியை வளர்த்துக்கலாம் அப்படின்னு நான் உறுதியாக இருந்தவ. இப்போ கோபியை போய் இப்படியெல்லாம் பொய் சொல்லி அதுவும் மயூரிய காரணம் காட்டி கூட்டிகிட்டு வர்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் இப்போவே போகிறேன், பாக்யா வீட்டுக்கு போகிறேன். ஆனால் ரெண்டில் ஒன்று தெரிஞ்சே ஆகணும், கோபி திரும்ப இங்கே வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு. ஏன்னா அவர் ஆடுற இந்த இருதலை கொல்லி நாடகத்துக்கெல்லாம் நான் ஒன்றும் நம்பிட்டு இருக்க மாட்டேன். ஏன்னா ரெண்டில் ஒன்று தெரிஞ்சால் நம்ம அடுத்த முடிவு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வேகமாக அங்கே கேட்டை திறந்துட்டு பாக்யா வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. அதை பார்த்துட்டு அங்கே சந்தோஷத்தில் கோபிக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிற ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்து, ஏ ராதிகா, உன்னதான் நான் அடிக்கடி இங்கே வரக்கூடாது, கோபியை தொந்தரவு பண்ணக்கூடாது, அவனை ஸ்ட்ரெஸ் பண்ணாதானே நான் சொல்லி விட்டுருக்கேன்ல, மறுபடியும் எதுக்கு இன்னைக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா கிட்ட. உடனே ராதிகா சொல்கிறாங்க, அம்மா இங்கே பாருங்க, நான் இந்த நாடகத்தை எல்லாம் நான் நம்ப விரும்பலை. அதனால் நான் உங்கள் முன்னாடியே நான் கோபியை கூப்பிட்டு ரெண்டில் ஒன்று கேட்டே ஆகணும். ஒன்று அவர் எனக்கு கணவராக அந்த வீட்டுக்கு வர்றாரா, இல்லை பழையபடி பாக்யா அவரோட பசங்க அம்மா அப்படின்னு நீங்கள் அவரை இங்கேயே வச்சுக்கிறீங்களா, இல்லை அவரோட மனசு இங்கேயே இருக்கத்தான் ஆசைப்படுதா அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சாதான் நான் எனக்கான அடுத்த வேலையை நான் ஏற்பாடு பண்ண முடியும்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம், டே கோபி வந்து சொல்லிடுடா, நீ கட்டின தாலியை அவகிட்ட இருந்து வாங்கிட்டு உன் கூட அங்கே வர்றதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி இவளை வெளியே பிடிச்சி தள்ளுடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லுறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஈஸ்வரி பாக்யா எல்லாத்து முன்னாடியுமே இங்கே பாருங்க, இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்து முன்னாடியும் தான் நான் சொல்கிறேன், சும்மா சும்மா என்னை பிடிச்சி வெளியில தள்ளு தள்ளுன்னு சொல்ல வேண்டாம். இப்போ கோபி வாயில இருந்து ஒரே ஒரு வார்த்தை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நான் இவரை திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அவ்வளவு ஏன், இவர் கட்டின தாலி என் கழுத்தில் தொங்கிட்டு இருக்கு, அதை நான் கழட்டி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொன்ன உடனே கோபி அங்கே என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டே இருக்காரு. ஆனால் ராதிகா விடுறதா இல்லை. கோபி நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன என் கூட வாழ்றது பிடிச்சிருக்கா இல்லையா? இல்லை உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி என்னை பிடிக்கலை அப்படின்னா பிடிக்கலை அப்படின்னு வெளியில் ஓப்பனாக இப்போவே இங்கேயே சொல்லிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என் மனசை மாற்றிட்டு நான் வாழ்கிறதுக்கு பழகிக்கணும்ல, அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதனால தான் நீங்கள் உங்கள் முடிவை இப்போவே இந்த இடத்துல சொல்லிட்டீங்கன்னா பாக்யாவுக்கும் ஒரு குழப்பம் தீரும். ஏன்னா அவங்களுக்கும் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு திரும்ப நீங்கள் அங்கே என் வீட்டுக்கு வருவீங்களா வரமாட்டீங்களா எப்படி அனுப்புறதுன்னு நிறைய குழம்பி போய் தான் இருக்காங்க. பாக்யா, இந்த நேரத்தில் என்ன நீங்கள் ஒன்றுமே பேசாமல் இருக்கீங்க? உங்களுக்கு விட தெரியணுமா வேண்டாமா? கோபி உங்கள் கூட வாழ விருப்பம் இருக்குன்னு சொல்கிறாரா இல்லையாங்கிறத நீங்களே கேட்டுக்குங்க. இல்லை உங்கள் கூட தான் வாழ விருப்பம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் சந்தோஷமாக உங்கள் கணவரை நீங்கள் பழையபடி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கோபத்தில் பேசுகிறாங்க கோபியை பார்த்து. ஆனால் கோபி அந்த நேரத்தில் என்ன சொல்லுவானோ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பரிதாபப்போட பார்க்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் செழியன், இனியா எல்லாருமே டேடி நீங்கள் சொல்லுங்கள், நான் பாக்யா கூட தான் வாழ்வேன், இங்கே இந்த வீட்டில் எங்கள் அம்மா பசங்க பாக்யான்னு எல்லாரும் கூட தான் சந்தோஷமாக வாழ்வேன்னு சொல்லுங்கள் டேடி, டேடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவும் செழியனும் அங்கே கோபியோட கையை பிடிச்சிட்டு நிற்கிறாங்க. அப்போ பேசுகிற பாக்யா சொல்கிறாங்க, எவ்வளோ மிஸ்டர் உங்களை தானே கேட்குறாங்க, பதில் சொல்லுங்கள். ஆனால் இதில் ஆப்ஷன் வைக்கிறதுக்கே சான்ஸே இல்லை. ஏன்னா ரெண்டாவது ஆப்ஷனாக என்ன வச்சிருக்கிறதுக்கு என்னோட சம்மதம் வேணும். ஆனால் எனக்கு உங்கள் கூட வாழ்கிறது ஒரு துளி கூட பிடிக்கல அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க கோபி கிட்ட. உடனே கோபி சொல்கிறாரு, பாக்யா நீ பழச மனசில் வச்சுட்டே என்னை பிடிக்காம வெறுத்து ஒதுக்கிட்டு இருக்க. ஆனால் நான் எல்லாத்தையும் மறந்து மாறி உன் காலில் விழுகிறதுக்கு கூட தயாராக இருக்கேன். நான் பெண்ணது பெரிய தப்பு தான். அதுக்காக நீ என்னை இவ்வளவு கேவலமாக ஒதுக்கி வைக்கிறது என்னால் தாங்கிக்கவே முடியலை. இதனால் பாதிக்கப்படுறது எங்கள் அம்மா, பசங்க, நீ எல்லாருமே தான். அதை விட என் மனசு, என் மனசாட்சியே என்னை ரொம்ப கேவலமாக பேசுது. தயவு செஞ்சு நீ ஒரு நாயை விட மோசமாக என்னை நினைக்கிற மாதிரி என் மனசுக்குள்ளேயே ஒரு எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு பாக்யா கிட்ட. பாக்யா ம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிக்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, கோபி நீங்கள் இப்போ சொல்லுங்கள், வேற எந்த பேச்சுக்குமே இடமில்லை. நான் உங்ககிட்ட கேட்க வந்தது 2ல் 1. ஒன்று நீங்கள் இங்கே பாக்யா வீட்டிலையே இருக்கீங்களா, இல்லை இப்போவே கிளம்பி என் கூட நம்ம வீட்டுக்கு வர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்கும் பொழுது உடனே கோபி சொல்கிறாரு, ராதிகா அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருக்காரு. உடனே அந்த நேரத்துக்கு பாக்யா சொல்கிறாங்க, உங்களுக்கு இனிமேல் இந்த வீட்டில் இடமே இல்லை கோபி. நீங்கள் ராதிகாவை செலக்ட் பண்ணனா பண்ணுங்க, பண்ணாட்டி அது உங்கள் மனைவி கணவன் பிரச்சனை. ஆனால் என் வீட்டில் நின்றுட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல இந்த மாதிரியெல்லாம் முடிவெடுக்கிறது. என்ன ஒரு ஆப்ஷனாக நீங்கள் வச்சுருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. ஏதோ அத்தை ஆசைப்பட்டாங்களேன்னு சொல்லிட்டு, அதுவும் நீங்கள் ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டு, அந்த நேரத்தில் உங்களுக்கு அப்போஸ் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வரக்கு பேசினேன்னு சொன்னேன்னா மறுபடியும் ஸ்ட்ரெஸ் ஆகும், இதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகும்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே உங்களை என் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணினேன். பட் அது எல்லாமே முடிஞ்சு ஆண்டவன் புண்ணியத்தில் இப்போ நல்லா இருக்கீங்க. அதுக்கு மேலே உங்களுக்கே ஒரு சொரணை சூடு இதெல்லாம் இருந்துச்சுன்னா இங்கே இருந்து கிளம்பி போயிடுங்க. இந்த எனக்கு பின்னாடியே வர்றது, வாக்கிங் போகிறப்ப கூட வர்றது, கிச்சனில் சமைக்கும்போது கூட வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி நடிக்கிறது, நடுராத்திரியில் எழுந்திரிச்சு நான் வேலை செஞ்சுட்ருக்கிறத பார்த்து பரிதாபப்படுறது, இது எல்லாம் சுத்தமாக விட்டுருங்க. ஏன்னா இதுக்கெல்லாம் மயங்க மாட்டா இந்த பாக்யா. எத்தனையோ பார்த்து கடந்து வந்தவ தான் இந்த பாக்யா. அதனால் இனி எல்லாம் ஒரு துளி கூட நான் யாரையும் நம்புறதாவே இல்லை சார். நம்பி நம்பி ஏமாந்தவங்களுக்கு தான் அதோட துரோகத்தோட வழி என்னங்கிறது தெரியும். அதனால் சார் நீங்கள் இங்கே பாக்யாவுக்கு ஒரு துளி கூட உறவு கிடையாது, அதனால் இங்கிருந்து கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏன் கோபி இப்போ கூட நான் உங்ககிட்ட பிச்சை கேட்குற மாதிரி கேட்குறேன், என் கூட வந்து வாழுங்க, என் கூட வந்து வாழுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா தாலியை காமிச்சு கேட்குறாங்க கோபி கிட்ட. இது நீங்கள் கட்டின தாலி தானே கோபி, அப்புறம் இதுக்கான மரியாதை என்ன?
ஏன் நம்ம வீட்டுக்கு வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்கும் பொழுது ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் அந்த தாலி உன் கழுத்தில் இருக்கங்காட்டி தானடி நீ அதை காமிச்சிட்டு என் பையனை மறுபடியும் உன் வலையில வீழ்த்திடலான்னு அடிக்கடி இங்கே வந்து நீயும் உங்கள் ஆத்தாலும் தகராறு பண்ணிட்டு இருக்கீங்க, குருடி அந்த தாலியை அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்ட போகிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா ஈஸ்வரிகிட்ட கையை நீட்டி, அத்தை நீங்கள் என்ன காரியம் பண்ணுறீங்கன்னு தெரியுதா? தாலிங்கிறது ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு முக்கியமானதுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? இவ்வளவு பெரிய மனுஷி தானே நீங்கள், உங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லி தான் புரியணுமா? ஆனால் இந்த தப்பை நீங்கள் செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா ஈஸ்வரி கூட சண்டைக்கு போகிறாங்க. அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்யா அது தாலிங்கிறது முக்கியமான ஒன்று தான், நான் ஒத்துக்கிறேன். அது உன்ன மாதிரி என்ன மாதிரி ஒரு புருஷனை கட்டின பொம்பளைங்களுக்கு, இவளுக்கெல்லாம் இவன் இல்லாட்டி இன்னொருத்தன், அவன் இல்லாட்டி இன்னொருத்தன்னு எத்தனை புருஷன் வேணாலும் தேடிக்குவாளுங்க. அதனால் இவங்க கழுத்துல எல்லாம் கோபி கட்டின தாலி இருக்கக்கூடாது. அதை கழட்டி கொடுத்துட்டு இவ அடுத்த ஷெட்யூலில் அடுத்தவன் யாராவது சிக்கிறாங்களான்னு போய் தேட போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை கேவலமாக பேசுகிறாங்க ஈஸ்வரி. அந்த நேரத்தில் கோபி சொல்கிறாரு, அம்மா ப்ளீஸ் பேசாதீங்கம்மா அப்படி ராதிகாவை, அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது ராதிகா அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா பேச ஆரம்பிக்கிறாங்க. Thanks Gopi, என்னை உங்கள் மனைவியா இப்போவும் உங்கள் உள் மனசில் வச்சுருக்கீங்கிறது இந்த வார்த்தை போதும். அதுதான் உங்கள் அம்மா கிட்டேயே என்னை விட்டு கொடுக்காம ராதிகா அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாதுன்னு சொன்னீங்களே, இந்த ஒரு வார்த்தை போதும் கோபி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என் கழுத்தில் கட்டின இந்த தாலி இதை வச்சுட்டே உங்கள் நினைவிலேயே நான் வாழ்ந்துருவேன் கோபி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா ப்ளீஸ், நீங்கள் உங்கள் ஒருத்தருக்காக என்னை இங்கே தங்க வச்சிருக்கிறதுனால நிறையா பேத்துக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. முக்கியமாக பாக்யாக்கு நான் இங்கே இருக்கிறது சுத்தமாக பிடிக்கலம்மா. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் ரொம்ப ஏக்கமாக என்னை இங்கே விட்டுட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவா போல. அதனால் நான் பழையபடி அங்கே ராதிகா வீட்டுக்கே போயிடுறேன். நான் டெய்லியும் வேணும்னா ஒரு டைம் வந்து இனியா செழியன் உங்களை பார்த்துட்டு போகிறேம்மா, அதுதான் என்னால் முடியும். முக்கியமாக சொல்லணும்னா பாக்யா இது வரைக்கும் நான் கொடுத்த டார்ச்சரில் ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ் எல்லாம் அனுபவிச்சு அவளே இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறா. திரும்பவும் நான் இங்கே வந்ததில் அவளுக்கு மறுபடியும் பழசு நான் அவளுக்கு கொடுத்த டார்ச்சர் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்து அவளை டென்ஷன் ஆக்குது. அதனால் அவள் என்கிட்ட சரியாக முகம் கொடுத்து பேசுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் அவள் என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுறாமா. அதை கூட நான் புரிஞ்சுக்காம இங்கே இருந்தேன்னா அவளுக்கு தான் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாக்யா நல்லா இருக்க வேண்டிய பொண்ணு, என்னமோ என் கையில் கிடைச்சதை நான் தவற விட்டுட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் எனக்கு ஆண்டவன் மனைவியாக கொடுத்திருந்தோம் அதோட அருமை தெரியாமல் அப்போ அதை தூக்கி மிதித்து காலில் போட்டு தேய்ச்சிட்டேன். இனிமேல் எனக்கு அப்படி ஒரு பொக்கிஷம் கிடைக்கணும்னு நினைக்கிறது நான் பண்ணுறது தப்பு தானம்மா அதனால் பாக்யா அவள் விருப்பப்படி அவளாகவே இருந்துட்டு போகட்டும். திரும்பவும் நான் அவ கூட சேர நினைக்கிறது ராதிகாவுக்கு செய்கிற துரோகமும் கூட. பாக்யாவுக்கும் முக்கியமாக அது சுத்தமாகவே பிடிக்கல. நான் திரும்பவும் இங்கே வந்து இருக்கிறது, அவகிட்ட வழிய வழிய பேசுறது எல்லாமே. அதனால் நான் திரும்பவும் அங்கே ராதிகா வீட்டுக்கே போயிடுறேம்மா. நான் உங்களை வந்து அடிக்கடி பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா கண்களை தொடச்சிட்டு சந்தோஷமா, கோபி வாங்க கோபி போகலாம், எங்கே உங்கள் பேகு, நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேகை தூக்கிட்டு கோபியை கூப்பிட்டு கிளம்பிடுறாங்க.